திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூரில் இயங்குகின்ற டொமினிக் சேவியர் என்ற கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்களை இயக்கக்கூடிய பள்ளியில முகிலன் என்ற ஹிந்து மாணவன் +1 படித்துக் கொண்டிருக்கின்றார். இந்நிலையில கடந்த 1ஆம் தேதி பள்ளியை விட்டு முகிலன் என்ற மாணவன் காணோம் என்று தன்னோட பெற்றோருக்கு தகவல் வருகிறது. பெற்றோர்கள் வந்து பள்ளியில போய் கேட்கும்போது உன் சரியான பள்ளிய நிர்வாகமானது சரியான பதில் எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை. பள்ளியில பெற்றோர்கள் திரும்ப கேட்கும்போது உன்னோட மகன் சுவரேறி குதித்து போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த போக்கான பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில கடந்த 1ஆம் தேதி இந்த சாயந்தரமே காவல்துறையில அந்த பெற்றோர்கள் புகார் பண்றாங்க. காவல்துறை கூட அந்த பள்ளியில வந்து எந்த ஒரு ஆய்வும் பண்ணல. 2ஆம் தேதி ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணதுல பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரால அந்த மாணவன் விடுதியில இருந்து உணவு விடுதிக்கு செல்வதற்கான அந்த இதை மட்டும் தெரிகிறது. அதற்கப்புறம் அதற்கான வீடியோ இல்லை. இந்நிலையில நேற்று 3ஆம் தேதி நேற்று பள்ளியில் இருக்கக்கூடிய பள்ளி வளாகத்தில் சுற்றுச்சுவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கிணற்றுல பள்ளி அந்த முகிலன் என்ற மாணவனோட உடல் வந்து சடலமாக கிடைக்கின்றது. அந்த சடலமாக கிடைக்கக்கூடிய பூட்டப்பட்ட கிணறு, அது மிகப்பெரிய இரும்பு கேட்டால பூட்டப்பட்ட பூட்டு தொங்க விடப்பட்டுள்ள அந்த கிணற்றுக்குள்ள மாணவனோட முகிலன் என்ற மாணவனோட உடல் கிடைக்கிறது. இதை பத்தி கேட்கும் போது அந்த பள்ளி நிர்வாகம் சரியான பதில் இல்லை. காவல்துறையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. முகிலன் மாணவனோட உடம்புல வந்து அடித்ததற்கான அதை தழும்பு இருக்கிறது, சூடு வைக்கப்பட்டதற்கான தழும்பு இருக்கிறது, அவர் உடம்புல காயங்கள் உள்ளன. இதை பற்றி கேட்டோம். இதுவரையில 1ஆம் தேதி பையனை காணோம். இன்னைக்கு பாருங்க 4ஆம் தேதி சரியாக 6:30 5:30 மணி நடக்குது. இதுவரையிலும் அந்த நடவடிக்கை அந்த பள்ளியின் மீதோ அந்த மாணவன் இறப்புக்கு காரணமான அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீதோ அந்த நிர்வாகி ஜோசப் மாணிக்கம் என்ற மீதோ எந்த ஒரு அடிப்படை ஒரு விசாரணை கூட நடத்தப்படவில்லை. அந்த கைது செய்யப்படவில்லை. இன்னைக்கு 4 நாட்களாக மாணவன் உடலானது பிணவரையில் இருக்கிறது. மாணவனின் பெற்றோர் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. மாணவனுக்கு நீதி கிடைக்கணும், அந்த ஜோசப் மாணிக்கத்தை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதி கேட்டு போராட்டம் பண்றாங்க. ஆனா இந்த காவல்துறை, திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறைக்கு யார் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அது அமைச்சரா, அது எந்த சார் அழுத்தம் கொடுத்தாங்க, அந்த சாரோட பேர் என்ன, எந்த சாருக்காக இங்க காவல்துறையில் இருக்கக்கூடிய சார்கள்லாம் பயப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக இது பண்ணணும். ஏன்னா இதுக்கு 4 நாட்களாகியும் இதுவரையிலும் எந்த ஒரு அடிப்படை விஷயங்களும் செய்யப்படல. அந்த மாணவனின் பெற்றோருக்கு நீதி கிடைக்கல. சம்பந்தப்பட்ட கல்வி பள்ளி நிர்வாகி ஜோசப் மாணிக்கத்தை கைது பண்ணல. தொடர்ந்து தமிழ்நாட்டுல கடந்த ஒரு 10 வருடத்திற்கு முன்னாடி சேலம் ஓமலூர் பாத்திமா பள்ளி சுகன்யாங்கிற மாணவி கூட இதே மாதிரி ஒரு கிறிஸ்துவ பள்ளி நிறுவனத்துல பின்னாடி கிணத்துல பதமாக மிதங்கினாங்க. அதே மாதிரி சேத்துப்பட்டுல சின்ன மாணவன் பலி கிடந்து தொட்டியில கிடைச்சிச்சு. திருவள்ளூர்ல இந்த மாதிரி பல்வேறு கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள்ல இந்த மாதிரி மாணவர்களோட உடலானது உயிரற்ற உடல் கிடைக்கிறது. ஆனா அந்த நிர்வாகத்தின் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது தொடர்கதையா இருக்கிறது தமிழ்நாட்டுல. தமிழக அரசாங்கம் சிறுபான்மையினரோட ஓட்டு வாங்குவதற்காக, அந்த ஓட்டு வாங்குறதுக்காக அவங்க சிறுபான்மை தாஜா செய்ய சிறுபான்மை ஆட்கள் தவறு பண்ணா கூட அந்த நியாயம் கிடைக்கவில்லை. கடந்த 1ஆம் தேதி 2ஆம் தேதி அந்த பெற்றோர்கள் பள்ளிக்கு போறாங்க. அந்த பெற்றோர்களை அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய அறையில பூட்டி வச்சிருக்கிறாங்க. அப்ப இதுக்கு காரணம் என்ன? 1ஆம் தேதி பள்ளியில மாணவன் காணோம். அன்னையில இருந்து அந்த பள்ளி நிர்வாகி ஜோசப் மாணிக்கம் இல்ல. அதனால உடனடியாக தமிழக அரசாங்கம் மாவட்ட கல்வித்துறையும் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு, அப்பாவி அந்த குடும்பத்துக்கு நியாயத்தை கிடைக்க வழி பண்ணணும். எந்த சாருக்காகவும் காவல்துறை பயப்படக்கூடாது. அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். TV Rajesh, Hindu Munnani Vellore கோட்ட அமைப்பாளர்.
முதல்ல சொல்லிட்டாருப்பா. ஓப்பனிங்கே அதானே.